எனக்கு முன்பதாக வரணும், எனக்கு முன்பதாக வரணும். எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? ஒரு உரக்க சத்தத்தோட எத்தனை பேர் ஆமென் சொல்வீங்க? ஆண்டவரே உங்களுடைய சமூகம் இன்றைக்கு எனக்கு முன்பதாக வரணும். எத்தனை பேர் சொல்ல போறீங்க? அங்க இங்க பார்க்காதீங்க, அங்க இங்க பார்க்காதீங்க. கர்த்தரோட வார்த்தையில கவனமாயிருங்க. கர்த்தரோட வார்த்தையில யாருமே வரக்கூடாது. யாரும் நம்ம பக்கத்துல, இதுதான் நம்ம என்ன ஃபெயிலியர். நம்ம தேவனுடைய வார்த்தை ஓடிட்டு இருக்கு, பக்கம் அக்கம் பார்க்காதீங்க. தேவன் என்ன சொல்றாரு அதை கேளுங்க, அதை கேளுங்க. அற்புதம் வாங்கினவங்களுக்கு இன்னும் இது பத்தாது. ஆண்டவர் புது வருடத்துல இன்னும் பெரிய காரியங்கள், இன்னும் நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில பெண்டிங் இருக்கு ஆண்டவரே, அது எல்லாம் நீங்க செய்யணும்னா உங்களுடைய சமூகம் எனக்கு முன்பதாக வரணும். நான் உங்களுடைய சமூகத்துல வழுவாதபடி நிக்கணும்னா உங்களுடைய சமூகம் எனக்கு வரணும் ஆண்டவரே. என்ன எதிராளிகளை நான் முறியடிக்கணும்னா உங்களுடைய சமூகம் எனக்கு முன்பாக வரணும் ஆண்டவரேன்னு நம்ம ஜெபிக்கும் போது எல்லா சத்துருக்களுக்கும் முன்பதாக கர்த்தர் நம்மளுக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நடக்க முடியாத ஒரு சிஸ்டர் கையும் காலுமாக கெட்டு தேவ சமூகத்துல கொண்டு வரும்போது ஊழியக்காரர் சொன்னார், மகளே நீ 10 நிமிஷத்துக்குள்ள நீ எழுந்துச்சு ஓடி வந்து என்கிட்ட சொல்லுவேன் என்று சொன்னார். ஹல்லேலூயா. 10 நிமிஷத்துக்குள்ள, ஃப்ரெண்டுல இருக்காங்க சிஸ்டர், 10 நிமிஷத்துக்குள்ள நீ ஓடி வந்து எனக்கு வந்து நீ நன்றி சொல்வேன் என்று சொன்ன. ஹல்லேலூயா. 10 நிமிஷம் கூட எடுக்கல. தேவனுடைய வார்த்தை எவ்வளவு வல்லமை உள்ளது என்று பாருங்க. 10 நிமிஷம் கூட இல்ல, இயேசுவின் நாமத்தினால நீ எழுந்து நடப்பேன் என்று சொன்னாங்க. பாத்தீங்களா? அந்த வார்த்தை 10 நிமிஷம் கூட இல்ல, அதுக்குள்ள ஓடி நடந்து வந்துச்சுங்க. ஹல்லேலூயா. 2 பேரும் தூக்கி ஆலயத்துல கொண்டு வந்த மகளை தேவனுடைய வார்த்தை எழுப்பி நடக்க செய்தது. ஹல்லேலூயா. மரித்த லாசரை உயிரோடு எழுப்பின அதே தேவனை தான் நம்ம இன்றைக்கு ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. இன்றைக்கு நம்ம மத்தியில அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிற அதே தேவனை தான் நம்ம ஆராதிக்கிறோம். நான் சொல்லுவேன், நீங்க ஃபெயிலியரா போறீங்க அப்படின்னு சொன்னா தேவன் சொன்ன வார்த்தை இருக்கு. பிரதர் சிஸ்டர், கர்த்தர் உங்க வாழ்க்கையில சொன்ன வார்த்தை இருக்கு. உங்க நம்பிக்கையை ஒரு நாள் நீங்க என்ன செய்யாதீங்க, சோர்வடைய செய்யாதீங்க, அற்று போக செய்யாதீங்க. அந்த நம்பிக்கையை கர்த்தர் மீது வைத்து அந்த நம்பிக்கையோட அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேறும்படிக்காக ஆசையோட நீங்க ஓடுங்க, விசுவாசத்தோட நீங்க ஓடுங்க. நிச்சயமாகவே தேவ சமூகம் அந்த வார்த்தைக்கு முன்பதாக வரும். ஹல்லேலூயா. நிச்சயமாகவே தேவனுடைய சமூகம் உங்களுக்கு முன்பதாக செல்லும். 40 வருஷம் இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்தரத்தில் வழி நடத்தின தேவ சமூகம் இன்றைக்கு நம்ம மத்தியில போகும் என்று சொன்னால் நம்ம நம்பிக்கை தேவன் மீது வைக்கும் போது நிச்சயமாகவே நிச்சயமாகவே முடிவுண்டு, நிச்சயமாகவே முடிவுண்டு. உன் நம்பிக்கை ஒரு போதும் வீண் போகாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாங்க சொன்ன ஆண்டவரே, இந்த வருடத்தில் இப்ப ஜஸ்ட் ஒரு 10 டேஸுக்குள்ள தேவன் செய்த ஒரு அற்புதம். எங்களுக்கு நிறைய செலவுகள் உண்டு, எங்களுக்கு எல்லாம் ட்ரெஸ் இனி எடுக்கல. ஆனா அநாத மக்களுக்கு, ஒரிசா மாநிலத்துக்கு அந்த மக்களுக்கு எல்லாம் நாங்க உதவி செய்யணும் ஒரு வாஞ்சை. அந்த மக்களுக்கு எல்லாம் நாங்க ட்ரெஸ் எடுக்க போகும்போது ஐயா சொன்னாங்க, கர்த்தர் ஒரு பெரிய ஒரு தொகையை நமக்கு சந்திச்சா ஃப்ரீயா மக்களுக்கு எல்லாம் வாங்கி கொடுக்கலாமே. சந்திக்கிறார், கஷ்டத்துல தேவன் சந்திக்கிறார். இந்த வார்த்தை நான் சொன்னேன், ஆண்டவர் நம்மளுக்கு ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை நமக்கு செய்ய போகிறார். ஏனென்றால் இந்த ஊழியம் தேவனுக்கு முன்பதாக இருக்கிறது, தேவ சமூகம் நம்மளுக்கு முன்பதாக இருக்கிறது. கர்த்தர் நம்முடைய காண்கிறார். நிச்சயமாகவே ஆபிரகாமுக்கு செய்த தேவன், ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்த தேவன் நம்மளுக்கும் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். கர்த்தர் நிச்சயமா ஒரு அற்புதத்தை நமக்கு செய்ய. காரில் பேசிட்டே போனோம் கும்பகோணத்துல, நாங்க பேசிட்டே போனோம் பாருங்க. அப்படியே துணி எடுத்துட்டு ஒரு வீட்டுல பிரேயருக்கு போனோம். அந்த இடத்துல தேவன் ஒரு மகன் மூலம் 50,000 ரூபாய் தேவையை சந்தித்தார். ஒரு கரங்களை தட்டி ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. நாங்க நினைச்சுட பார்க்கல, ஆனா தேவனுடைய வார்த்தை. ஹல்லேலூயா. நம்ம விசுவாசம் ஒன்று இல்லாத நேரத்துல கர்த்தருடைய வார்த்தை நீ விசுவாசத்தோட சொல்றியா, அந்த வார்த்தை என் தேவன் அங்கீகரிக்கிறார். ஹல்லேலூயா. ஒன்று இல்லாத நேரத்துல கர்த்தர் நல்லவர் என்று சொல்றியா, சத்துருக்கள் முன்பதாக நீ வெட்கப்பட்டு நிற்கிறியா, அந்த இடத்துல என் தேவன் பெரியவர் என்று நீங்க அறிக்கை செய்றீங்களா, அந்த வார்த்தை என் தேவன் அங்கீகரித்து, ஹல்லேலூயா, அந்த வார்த்தை என் தேவன் அங்கீகரித்து கரங்களை தட்டி வாங்கிக் கொள்ளுங்க. அந்த வார்த்தை என் தேவன் அங்கீகரித்து நீங்க எந்த இடத்துல வெட்கப்பட்டீங்களோ அந்த இடத்துல தேவன் தலை நிமிர செய்கிற தேவன். ஹல்லேலூயா. எவ்வளவு நன்மைகள், எவ்வளவு அற்புதங்கள் சொல்லி முடியாது. இந்த நாள் கூட பத்தாது, எனக்கு நேரம் கூட, எனக்கு தந்தது ஹாஃப் அன் அவர் தான். ஹல்லேலூயா. அதுக்கு மேல நான் டைம் எடுத்தேன். ஹல்லேலூயா. நம்பிக்கையோட நம்பிக்கையோட ஒரு தேவன் இருக்கார் அப்படின்னு சொன்னா நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். நம்மளை ஜீவனோட காக்க வல்லவர் யார் என்று சொன்னா நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். உன் இதயத்தின் பாரத்தை யாரு ஏற்றெடுப்பார் என்று சொன்னா உங்க வீட்டுல உள்ளவங்க யாரும் ஏற்றெடுக்க மாட்டாங்க, உங்க ஃப்ரெண்ட், உங்க உற்றார், உங்க நண்பரும் யாரும் அதை பொறுப்பெடுக்க மாட்டாங்க. நீங்க கர்த்தரோடு இருந்துச்சுன்னா என் கர்த்தரே அந்த காரியத்தை பொறுப்பெடுத்து உன்னை வழி நடத்துவார். ஹல்லேலூயா. வனாந்தரமா இருந்தாலும் அதுல என் தேவன் வழிகளை உண்டு பண்ண வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். கரங்களை தட்டி ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வனாந்தரத்துல முன் சென்ற தேவனுடைய சமூகம் இன்றைக்கு தேவ சமூகத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் முன்பாக கடந்து செல்ல, ஒவ்வொரு விசுவாச குடும்பத்திலும் தேவனுடைய சமூகம் கடந்து செல்லட்டும். சத்துரு வல்லமைகள் எல்லாம் அகலும், விசுவாசி வல்லமைகள் எல்லாம் அகலும். நீங்க சொல்லுங்க, இன்னைக்கு எத்தனை பேர் சொல்ல போறீங்க, ஆண்டவரே அன்றைக்கு வனாந்தரத்துல நடத்தின உங்களுடைய சமூகம் இன்றைக்கு என்னோட வனாந்தரமான வாழ்க்கையை நடத்த உதவி செய்யுங்க. எத்தனை பேர் வாயை திறந்து சொல்ல போறீங்க? கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே உங்களுடைய சமூகம் எனக்கு முன்பதாக செல்லுங்க. ஆண்டவரே இந்த வருடத்துல ஏதோ ஒரு காரியத்தை நிமித்தம், ஏதோ ஒரு விஷயத்துல தவறி போன, இல்ல பின்மாற்றத்துல போன, இல்ல தேவ சமூகத்துல வராம இருக்கிற, இல்ல அந்த காரியம் நடக்காம இருக்கிறது, ஆண்டவரே இன்றைக்கு உடைய சமூகத்தை நான் கேட்கிறேன், உங்களுடைய சமூகம் எனக்கு முன்பதாக வர செய்யுங்க, உங்களுடைய சமூகம் எனக்கு முன்பதாக வர செய்யுங்க. கரங்களை உயர்த்தி விசுவாசத்தோட சொல்லுங்க, ஆண்டவரே அன்றைக்கு வனாந்தரத்துல நடத்தின உங்களுடைய சமூகம் இன்றைக்கு என் வாழ்க்கையில நடந்து வரட்டும் ஆண்டவர், கடந்து வரட்டும் ஆண்டவர். ஒன்றும் இல்லாத அந்த வனாந்தரத்துல நடத்தி வந்த அற்புத கரம் இன்றைக்கு எங்களை வாழ்க்கையை நடத்தட்டும் ஆண்டவரே. புது வருடத்துல ஆண்டவரே, இந்த 2023ல பார்க்காத ஒரு நன்மை 2024ல எங்களை வாழ்க்கையில பார்த்து எங்களுக்கு உதவி செய்யுங்க. எத்தனை பேர் சொல்ல போறீங்க? ஹalleluya, ஹalleluya சொல்லுங்க. ஆண்டவரே, உம்முடைய சமூகம் எனக்கு முன்பதாக வர உதவி செய்யும். உம்முடைய சமூகம் எனக்கு முன்பதாக வர உதவி செய்யும். எத்தனை பேர் சொல்ல போறீங்க? எத்தனை பேர் விசுவாசத்தோட இருக்குங்க? என் தேவனுடைய சமூகம் எனக்கு முன்பதாக வர வேண்டும். எத்தனை பேர் கரங்களை தட்டி அதை ரிசீவ் பண்ணிக்கிறீங்க? தேவனுடைய சமூகம் எனக்கு முன்பதாக வரும். என் வனாந்தர வாழ்க்கை மாறும், என் போராட்டங்கள் எல்லாம் மாறும், என் சத்துரு வல்லமைகள் எல்லாம் மாறும், எனக்கு எதிராக இருக்கிற கிரியைகள் எல்லாம் மாறும். புது வருடத்துல என் தேவன் எனக்கென்றே வாக்குத்தத்தம் கொடுப்பார், என் தேவன் எனக்கென்றே பேசுவார், என்னுடைய காரியத்தை என் தேவன் எனக்கு உறுதி செய்வார். நம்புகிறவர்கள் கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார். கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார். ஹalleluya, ஹalleluya. ஒரு நிமிட கண்களை மூடி, ஒரு நிமிட கண்களை மூடி, அன்பின் ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. வானத்துக்கு பூமிக்கு சகல அதிகாரம் உள்ள நல்ல தகப்பனே, கொடுக்கப்பட்ட இந்த வார்த்தைக்கு நன்றி செலுத்துகிறப்பா. அன்றைக்கு இஸ்ரவேல் ஆண்டவர் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு நம்பிக்கைக்குரியவராய் என் தேவன் ஆண்டவரே வெளிப்படும்படி நாங்கள் செபிக்கிறோம் ஐயா. உம்முடைய பரிசுத்த கரத்துல இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு மக்களையும் ஒப்பு தந்து செபிக்கிறோம். உம்முடைய வார்த்தையானது ஆண்டவரே, உம்முடைய வாக்குத்தத்தம் ஆமென் என்றும் ஆமென் என்றும் இருக்கிறது அப்பா. ஆமென் என்று சொல்லி பெற்றுக் கொள்ளுகிற ஐயா. உம்முடைய சமூகம் முன்னே செல்லட்டும், உம்முடைய பிள்ளைகள் வெறுமையா செல்லாதபடி உம்முடைய சமூகம் முன்னே செல்றதுக்காக நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. மட்டும் அருமை மறைத்து நீங்க வெளிப்பட்டதுக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதியும் துதியும் கனமும் மகிமையும் உமக்கு ஒருவருக்கே நாங்கள் ஏறெடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.